லண்டன்ல இருந்து உங்களோட அம்மா வந்து இன்றைக்கு தான் 3 நாள் என்ன இன்றைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பார்க்க வந்தாங்க. அம்மாவும் மாமா அந்த வந்து கூட்டி கொண்டு வந்தேன் என்ன அவ வந்து.
அவங்கட விட்ட வந்தார்.
ஆனா முதல்ல
நாளை தான் முடியும்.
வேற ஒரு அளவில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன அப்போ அந்த இதோட வந்து
ஓ, காணியோட சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு பிறகு காய்ச்சனா, அப்புறம் அதுக்கு பிறகு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போன காய்ச்சனா,
ஆ
போனதுல இருந்து ஒரு 10 தரத்துக்கிட்ட எடுத்து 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 கேட்டு கொண்டே இருந்திருப்பா.
எத்தனை நேரம் அடிச்சு கேட்டுனான்.
நீங்களும்
தேடி வந்திருக்கிறா, அதே ஒரு பெரிய விஷயம் தானே. அந்த வகையில வந்து அம்மா டீ ஏதாச்சும் குடிக்கிற
நான் அங்கே நிற்கிறேன்னு கண்டார். கண்ட நீங்கள் இந்த கதவை கேட்டா பிடிக்காட்டா உள்ளுக்கு வரக்கூடாது தெரியாம அதால போகணும். என்னப்பா சொல்லுங்க பாப்போம்.
அதான்
அவங்க அப்பைக்க
உள்ளுக்கு வந்துட்டு போயிட்டு சொல்றார், அவங்க நின்றவங்களோட வரையில கதைக்கல
அது குறை வராது.
வரக்கூடம் என்ன கடிச்சு போன் பண்ணி கேட்டவர், கொழும்புக்கு வந்துட்டீங்களா அவன் என்ன கேட்டவர் என்ன?
ஆ.
ஓ நான் கேட்டேன், கேட்டேனா தானே, கேட்டேனா இல்லையா சொல்லுங்க, அவன் கேட்டா தானே.
அப்ப நான் சொன்னா இன்றைக்கு தான் பிள்ளைக்கு ஏறுறேன்
நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு கதவுக்கு பக்கத்தில் வந்து இன்றோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு இரவு போல் ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. இப்படி இப்படி லண்டன்ல இருந்து உங்களோட அம்மா வந்து பார்க்குறதுக்கு தம்பி நாங்கள் வாரோம்ட்டு. அப்போ அதுக்கு முதல் வந்து விதுசன் வீட்டை வந்தோம். அதாவது இதால் வரைக்கும் வந்து விதுசன் வீடு தான் முதல் வீடு. அவங்க என்ன ஏதோ தெரியலை, முதலாவது வந்து சரியில்லை தானே. இப்போ எங்களோட வீட்டை வந்துட்டு விதுசன் வீட்டை போகக்கூடாதுன்னா அப்போ முதலாவது வீடே விதுசன் வீடு. அப்போ விதுசன் வீட்டை போயிட்டு ரெண்டாவது வந்து எங்களுடைய வீட்டை வந்து அம்மம்மாக்களோட வந்து வந்தவா. அப்படி இருக்க சொன்னால் இப்படி லண்டன்லேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வரா அண்டு கதைச்சிருந்தேன். தான் சொல்லிக்கே சொன்னவா அப்படி அம்மா பார்க்க வருவேன் தம்பி நான் கண்டிப்பாண்டு. அப்போ நான் கூட அதை மறந்துட்டேன். உண்மைக்குமே நான் யோசிக்கவே இல்லை. சிலது வந்து அவங்க நிறைய நிறைய விஷயங்களோட வருவாங்க. அப்படி இருந்தாலும் வந்து அம்மா வந்து சந்திக்க போகிறேன்னு சொல்லிக்க நான் சொன்னேன், ஓகே அம்மா நீங்கள் வாங்க, வந்த ஒரு கோல் ஒன்று தாங்க, நான் வீட்டை நிற்பேன், அம்மா வந்து நிற்பாதானேண்டு. அப்போ அவங்களுமே வந்து வீடியோக்கு கொஞ்சம் கூச்சம், அதே சமயம் வந்து சரியாது சில பேருக்கு வந்து வீடியோவில் நிற்க விருப்பம் இருக்காது. அந்த வகையில் வந்து அம்மா வந்து வாய்ஸ் மட்டும்தான் சொல்லி கொண்டு கதைச்சு கொண்டு இருப்பா. அப்போ அதே வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம்ண்டு இப்போ அவங்களெல்லாம் வீட்டை போயிட்டாங்க. இப்போ அப்படி நார்மலாக வந்து நான் சொல்கிறேன் எல்லாம் நின்று அம்மாவோட எல்லாம் கதைச்சு போட்டு அவங்க வந்து வீட்டை போயிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் விட்டுட்டு நான் முன் நின்று வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பேக்லேயும் தம்பி இதே என் காட்டிய கோசம் அவங்களாம் வந்து வீடியோ எடுங்கொண்டு கடைசி கடத்தில் என்ன சொல்லியிருந்தா அப்போ அதையுமே நாங்கள் ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய அந்த கதிரையில் இருப்போம் வீடியோ கதிரையில் இருப்போமா?
அம்மா அப்போ எத்தனை நாள் அம்மா வந்தீங்க?
இப்பயோ
ஓ, இந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்து
ஸ்ரீலங்கா வந்து 3 நாள்.
3 நாள் கிட்ட வரும். 3 நாளுக்குள்ள இன்றைக்கு தான் 3 நாள் என்னம்மா?
ஓ
இன்றைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பார்க்க வந்திருக்கிறா. அதாவது அம்மா வந்து ஆப்ரேஷன் செஞ்சவான, அப்போ அதை குறித்து வந்து பார்க்க வந்து இப்போ வந்து நினைக்கிற ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வரும். அம்மாவும் அம்மம்மாவும் மாமா தான் வந்து கூட்டிக் கொண்டு வந்தேன் என்ன அவ வந்து.
உங்களை விட்ட காட்டுறவா?
ஆனால் முதலே அவாவுக்கு வந்து எங்களோட வீடெல்லாம் தெரியும். உண்மைக்குமே எங்களுடைய இடத்துலேருந்து ஒரு பக்கத்தில். நான் உண்மைக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு அம்மான்னு சொல்லலாம் உண்மைக்குமே. என்ன என்ன மாமா?
இல்லை, உண்மையான பாதை ஒன்றும் தெரியும். உண்மையாக எதுக்காக இருக்காது.
பாதை தெரியாது.
பாதை தெரியாதானே வீடியோ போடுறான், பாதை தெரியாது.
நீங்கள் வீடியோ போடுறீங்களா? ஆனால் எந்த வீடு தெரியாது.
ஆ ஆ.
பிறகு அன்றைக்கு அப்பப்பா காட்டினீங்களோ?
அப்பப்பாவை காட்டினது
அப்பப்பா காட்டினீங்க தானே வீடியோவில் சார் தாத்தா.
தாத்தா போறாரு.
தாத்தாவோ?
ஓ,
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓ.
அப்போ தான் நான் இவியல் கடிச்சுக்கிறேன் ஜெசிலையும் அதில் காட்டினா அதை உங்களோட அவர் சம்மந்தி வீட்டுக்காரர்னு சொல்லி வந்து அப்போ அந்த வீடு அங்கே இருக்குது, இந்த வீடு அங்கே இருக்குண்டா, பின்னாலையும் முன்னாலையும் இருக்குண்டு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்த ஒழுங்கு பக்கம் அது வீடியோவில் பார்க்க எங்களுக்கு விளங்காதானே.
ம் ம்.
ரெண்டே தான் தெரியும் எனக்கு இந்த பக்கத்தால் இதுக்குள்ளால போடுறது அப்படின்ட்டு.
சரி,
முன்னே நாங்கள் இருக்க இதுக்குள்ளெல்லாம் பெருமா தானே இடம்.
ம்.
வெறும் காணி தான். அப்பவே எங்களுக்கு கூட தெரியாது. ஆனா குறிப்பா வந்து உங்களுக்கு அந்த வைரவில் தெரியும் தானே? அந்த வாரையில தானே
வைரவலுக்கு நாங்கள் இதுக்காக வரையில தானே, மெயின் ரோட்டால் தானே போகிறது.
அதால வா. ஆ
மெயின் ரோட்டுக்கு வர்றது.
ஐயா கார் வச்சிருந்தா காரில் ஏற்றி கொண்டு விட்டு அங்கே நிற்கணும், நாங்கள் எல்லாம் செய்து முடியும். அப்புறம் திருப்பி காரில் இங்கே வந்துடுவோம்.
ம். எத்தனை கிழமை லீவில் வந்த நீங்கள் அப்போ?
நாங்கள் 3 கிழமை வந்தோம்.
3 கிழமை. இப்போ 3 நாள் முடிஞ்சுது நம்ம. எப்படி போச்சு அப்போ 3 நாள்?
வந்த விஷயமே இன்னும் முடியல, நாளை தான் முடியும்.
வேற ஒரு அளவில் வந்த நீங்கள் உங்களுக்கு என்ன?
ஓ,
ஆ ஆ. அப்போ அந்த இதோட வந்து
காணியோடு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் வந்தேன்.
ஆ
ஆ
காணியில் ஒரு டேக்ஸிகள் அதில் கட்டுற விஷயமா தான் வந்தேன்.
ஆ. அவ அம்மா பார்க்கணும் மட்டும் எப்போ தோணினது உங்களுக்கு?
கட்டுப்பேன். உங்களுடைய அம்மாவையோ?
ஓ.
உங்களுடைய அம்மாவை நான் இப்போ வீடியோ பார்க்க நான் பார்க்குறேன். நீங்கள் சொன்ன என்ன சொல்லாவிட்டானே நான் பார்க்குறேன்.
பார்க்குறோம். அவ அதோட கதைச்சவ முதல்ல என்னோட
ஆ, ஆ,
ஓ, கதைக்கிறா, அப்புறம் கதைக்காம விட்டுட்டா.
கதைக்கிறது.
சரியோ?
ஆ. இல்ல, ஐயோ அப்படி ஒண்ணும் இல்லை.
ஐயோ அப்படி.
இல்லை, அதில் ஒரு கொஸ்டின் மார்க் ஏன்னு சரி நான் போட்டிருப்பேன் என்ன ஏன்னு
ஆ.
ம்.
இவன் கேட்கல அவன் கேட்குறீல.
ம்.
அதுக்காக நான் அதை பற்றி
நான் எடுத்துட்டேன் ரெண்டு பேரும் ஆன்சர் இல்லை.
சரி, கதை.
அப்ப நான் பிறகு
ரெண்டு பேரும் நான் எடுத்துனேன் அண்ணியா.
அது கொஞ்ச நாள் போகும் போண்டா போன இல்லை தானே, அதுக்கு தான் கதைக்கலாம்.
சரியோ? ரெண்டு பேரும் போன் அடித்தேன் நான், எடுக்கல. சரியோ? அவருக்கும் அடிச்சு எடுக்கல. ஆனால் நான் அதாவது என்ன நீ
உண்மையிலே என் கையில போன் இல்லை. உண்மையில ஒரு போன் தான் இங்கே இருக்கு. இவர் மிச்ச பாவிக்கிறேன்.
அம்மாக்கு வந்து ஆன்சர் பண்ண கூட தெரியாது.
இல்ல பெருசா நான் இல்லை.
தெரியாது.
இந்த போனை தாங்கள் எங்கட வீட்டுக்காராக்கும்
சரி அம்மா குறைஞ்சாலும் நீங்கள் நிற்காது.
இல்ல இல்ல அம்மா, அதுக்கு இல்ல, அம்மாக்கு பெருசா வந்து யூஸ் பண்ண தெரியாது.
இல்ல. நான் இந்த பெரிய போன் உண்மையில பாவிக்கிறேன்.
சித்திக்கும் அப்படித்தான்.
என் கையில கிடக்காது. இப்போ கதைச்சிட்டு வைக்கிற அளவு தான். இவங்க தூக்கி கொண்டு போடுவாங்க.
ம்.
சரி தேப்பன் வச்சிருக்கிறது இவ்வளோ என் கையில இருக்க நான் அப்படியே விட்டு போயிடுவேன்.
கோவம் சாதிக்கிறது இதுல என்னடா? உங்களை இல்லாம என்னடா கோவம் சாதிக்கிறது? இதுல என்ன என்ன செய்த நீங்கள் எங்களை கோவம் சாதிக்கிறதுக்கு
ஐயோ சரி அப்படி இல்லை.
நான் பிறகு வருஷத்துக்கு எனக்கு நான் பார்த்தேன் எல்லாருக்கும் அடிச்சு விட வந்து எல்லாருக்கும் அடிச்சு விட்டேன்.
நாங்கள்? ஆ.
வருஷத்துக்கு எல்லாருக்கும் போட்டு போட்டு நான் தானே
எனக்கு நீங்கள் போட இல்லை,
இப்ப எனக்கு சத்தியமா போர்ட்ல
போட இல்லை நீங்கள், எனக்கு போட இல்லை நீங்கள்.
பாருங்களேன்.
போன கடத்துல என்ன இருக்கா? போனாக்கா?
இருக்க இப்பதான் சொல்றேன். எனக்கு அம்மா என்ன விசாரிச்சு கேட்டவாக்க. அப்ப நான் இப்பதானே எனக்கு நீங்க சொல்றீங்களேன்னு சொல்லி இப்ப பேசினான் நான்.
ஓ, நான் அம்மாக்கு நான் முதல்ல ஹாஸ்பிட்டல் இதோட நான்
இப்பதான் சொன்னவன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகும் போது காய்ச்சனா
நிறைய தரம் எடுத்தோம்
ஆ
நீங்கள் இதில் ஏறுறீங்க இந்த போர்டு
அம்மாக்குமே.
ஓ
ஓ ஓ ஓ
ஒரு சிவத்து கலர் உடுப்படா, அதுக்கு அப்புறம் காய்ச்சனா, அப்புறம் அதுக்கு
ம்
ஆ
அப்புறம் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போன காய்ச்சனா, எத்தனை நேரம் அடிச்சு கேட்டினான்.
போனதுல இருந்து ஒரு 10 தரத்துக்கிட்டா எடுத்து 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 கேட்டு கொண்டே இருந்திருப்பா.
அப்ப நீங்களும் ஒரு தடவை எனக்கு தரவும் இல்லை, எனக்கு
ம்
ஏனெண்டா சில பேர்ட்ட உடம்பு வாசியில் சொல்லல தானே,
உண்மையில தெரியும். அதான்
ஆமாம் ஆமாம்.
சீரியஸாக நடக்குமோ சும்மா சிம்பிளாக நடக்குமோ அப்படியான என்ன செய்யலாம் அப்படியெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் இவருக்கு எடுத்து எடுத்து கேட்குறது.
அதான் அதுதான் உண்மையா உண்மைதான். ஆ
என்ன
ம் ஆ எனக்கு நீங்கள் ஒரு போட்டுட்டு டிலீட் பண்ணியிருக்கிறீங்க.
அதான் கேட்காபடியா தெரியல.
என்ன இது கரைச்சலா கிடக்கு கதைக்காமடியா யாருக்கு நீ இதை டிலீட் பண்ணலாமே.
இது என்ன இது?
என்ன பசங்க யாரு சொல்லுங்க பாப்போம்.
நாங்கள் வீட்டை அம்மாக்கெல்லாம் சொன்னோம், அம்மா அடுத்து கதைச்சு வந்தவாம்மா கதைக்காம
இவற்ற வயசு என்ன, என்ன வயசு என்ன சொல்லுங்க.
ஆ சரி, உண்மைக்குமே அம்மாண்ட.
விட்டுட்டான். எங்கட அம்மாவுக்கு நான் சொன்னேன், அம்மா கதைச்சு வந்தவா பூரா கதைக்கவே இல்லையானே அம்மான்னு சொல்லி அம்மாவுக்கு சொன்னேன்.
ம்
நான்
செண்டரம் போன எடுத்துறேன் பிள்ளை போனில் பாருங்க சரியா. ஒரு மாதத்துக்கு முதல்ல எடுத்த போன்.
ஆனா உண்மையிலே என்னடா அதை கூட ஒன்றுமே வந்து யோசிக்காம கொள்ளாம வீடு தேடி வந்திருக்கிறான்றே அது ஒரு பெரிய விஷயம் உண்மைக்குமே.
போனிலே அந்த இது இருக்குதானே மகனை அடுத்து தாராது உண்மையில.
அப்ப எங்கட இதை விட அவங்களோட இதை வந்து நாங்கள் மெச்சோணும் உண்மைக்கு வேணாமாம்மா.
ஆ
ஓ என்ன
தேடி வந்திருக்கிறா அதே ஒரு பெரிய விஷயம் தானே. அந்த வகையில வந்து ஆமா டீ ஏதாச்சும் குடிக்கிற ஐடியாவில் இல்லையே.
அவ இப்ப கேட்க ரெண்டு இடத்துல குடிச்சிட்டு வந்து நிற்கிறேன்.
நான் குடிச்சிட்டு நான் காய்ச்சல் ஒரு போட்டி
விடுங்கோ
ஓ அப்போ அத்தை விட்ட வந்து குடிச்சிட்டு இருந்தோம்.
தண்ணியும் குடிச்சு.
அடுத்தது இங்கே சித்தி விட்ட என்னமோ குடிச்சா போவா. அது நம்ம
ஏன் மாமா கேட்க மாட்டேன்?
மாமா என்ன 30 மாமா ஏன் கேட்க மாட்டீங்களா?
சிரிச்சு தான் கேட்குறேன்.
ஓ அத்தையை காணையில.
அத்தையில வந்துட்டு தான் போனோம்.
ஓ அத்தை வந்து சொன்னோம் வந்து இப்படி அம்மா வந்து நிற்கிறான்னு சொல்ல நான் எல்லாம் பழுக்கிட்டு
அத்தை சரியான சிட்டுக்குருவி தானே.
ஒரு இடத்துல இருக்கா, ஒரு இடத்துல இருக்கா.
அதுதான்.
வருத்தம் பண்ணவா சொல்ல மாட்டீங்க ஒரு தடவை. உண்மையான அவ நிறைய வருத்தங்கள் இருக்குது,
அதானே.
ம் அத்தை உடம்புல இவ்வளோ நிறைய வருத்தம் இருக்கு, ஆனால் வழி காட்ட மாட்டா.
சொல்ல மாட்டீங்க. ஆ
ஆனால் ஒன்று நாங்களும் சொல்லட்டும், நீங்கள் ஒரு நாளும் எனக்கு நிறைய வருத்தம் இருக்குன்னு நினைக்கப்படாது.
ம் நினைக்கக்கூடாது. அது சரிதான்.
நினைக்கிறதாலேயே உங்களுக்கு வருத்தம் வரும். எது நாங்கள் எங்களுக்கு இந்த வருத்தம் மாறும், நாங்கள் ஒளிம்பி நடப்போம், எங்களை கையால் நாங்கள் அது செய்யலாம் செய்ய முடியும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் எல்லாம் உங்களோட மனம்தான் பாதிக்கிறது.
ஆ பிளேனி போட்டு ஒன்று எடுக்க
லைட்டா லைட்டா ஒரு சின்ன கால் கப்.
இல்லையே இல்லையப்பா,
குடிக்க.
அதே மாதிரி அம்மா குத்தமா சொல்லுவா போல இருக்கு.
அவ சரியான.
எனக்கு பயமா கிடக்கு.
என்ன வேலை இல்லையா அந்த விஷயங்கள்லாம் கேட்கக்கூடாது.
ஆனா உண்மையில இவர் செய்தது சரியான புல, நான் சொல்லுவேன் செய்தது புல எந்த புலன்னு.
இல்லை அப்படி ஏண்டா
ஆனா நானும் இப்ப நீங்க சொல்லவே நான் என்ன நீங்களே உங்களுக்கு யாரும் சொல்லிச்சிருக்கணும் சும்மா சொன்னவையோ சரியான மாதிரி தான் என்ன மைண்ட்ல ஓடினது.
இல்லை
பேருந்து இவரை கேட்கத்தான் இவர் சொன்னார் உண்மைதானண்டா.
இல்லை நான் சும்மா நார்மலாக தான் கேஷுவலாக வந்து சொன்னேன் நான் இப்படி இப்படி.
எனக்கு சொன்னா எட்டாய் முந்தி எட்டாய்.
இல்லைங்க, போன வருஷம் நான் அங்கே நிற்கிறேன்னு இவர் கண்டார்.
ம்
கண்ட நீங்கள் இந்த கதவை கடா பிடிக்காடா உள்ளுக்கு வரக்கூடாது தெரியாம அதால போகணும்.
ம்.
என்னப்பா சொல்லுங்க பாப்போம்.
அதான் அதான் அது உண்மைதான்.
அதெல்லாம் அப்படிங்க.
உள்ளுக்கு வந்துட்டு போயிட்டு சொல்றார், அவங்க நின்றவங்களோட வரையில கதைக்கல.
அது பிறகு வராதது வர்றதெல்லாம் பிறகு பிறகு
இல்லை உங்களை எனக்கு முந்தி பிந்தி தெரியுங்க சொல்லுங்க பாப்போம்.
கண்ணோட கேட்கணும். அண்டி இப்போ வந்த
கண்டோன்னா
ஆ
நீங்கள்,
ஆ
நீங்களும் எப்போ வந்தீங்கன்னு ஒரு சொல் என்ன
கண்ணோட கேட்கணும். அண்டி இப்போ வந்த நீங்கள், இப்போ வந்த அது சரி.
அதான் அது கூடாது கூடாது.
அல்ல அண்டி போக வந்துட்டு போங்க உங்கள்கிட்ட என்ன
ஆ அப்படி.
ஆ
எனக்கு உங்களை தெரியும், உங்களை இது தெரியுமா அது தெரியும். இப்போ நான் ஒருக்கா வந்தபடியாக அவையில் இதில் செல்வருவனோட அவங்க காய்ச்சபடியாக ரெண்டு மூணு குடும்பம் இருக்குது. சரி, எங்களுக்கு நாங்கள் இடையில வந்துட்டு போகிறோம், எல்லாரும் சந்தோஷமாக பண்ணிட்டு போனால்
அதோட அம்மா அதோட
என்னட்டு
சரி.
நீங்க வந்து எல்லா கதைச்சிருக்கிறீங்களான்னு எங்களோட
இப்போ காய்ச்சல் பாரு.
ம்.
ம்
கதைச்சிருக்கிறீங்க, மகனோட கதைச்சிருக்கிறீங்க, இதுல என்ன இருக்குது?
அம்மா அந்த ஹாஸ்பிட்டல் மூட்டம் எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு 20-30,000 எடுத்துருவா போன். எடுத்து கேட்டவா, நானும் ஆன்சர் பண்ணி சொன்னா
இப்பதான் எனக்கு சொல்லிப்படுது.
எனக்கு
நம்ம வந்து ஓகே.
இப்பதானே அடுத்த இவாக்கு தெரியாது இவருக்கு யாரு.
சொன்னான் ரெண்டு மூணு இடத்துல எனக்கு அவ தெரியாது.
நான் எனக்கு இன்னும் இப்பதான் சொல்லப்படுது அம்மா அடுத்தவான்னு.
ம். இல்லை நான் முதல்ல சொன்னேன்.
கேளுங்க, உங்களோட மான ஒரு வரக்கு முன்னமே நான் கடிச்சு ஃபோன் பண்ணி கேட்டவர், கொழும்புக்கு வந்துட்டீங்களா அவன் என்ன கேட்டவர் என்ன?
அதான் பேசினேன். ஆ
ஓ நான் கேட்டேன், நான் கேட்டேன்னா தானே, கேட்டேனா இல்லையா சொல்லுங்க, அவன் கேட்டேனா தானே.
அப்போ நான் சொன்னா இன்றைய தான் பிள்ளைக்கு ஏறுறேன்.
ஆ
நான் தங்கச்சிக்கும் சொன்னான், அம்மாவுக்கும் சொன்னான், அம்மா கதைச்சு வந்தோம் அம்மா, அப்புறம் கதைக்காம விட்டுட்டாங்களோட நாங்களும் எடுத்த நாங்களும் ஒரு ஆன்சர் இப்போ.
அதுதான் நான் யோசிச்சேன். உங்களுக்கு நான் ஒரு 2-3 தரத்துக்கிட்ட எடுத்தேன்.
சிவனை போன இருக்கா செக் பண்ணி பாருங்க. நான் ரெண்டாவது எடுக்கவே எடுக்கல. சரியா?
எடுத்து அம்மாவுக்கு மேலேயே அந்த பெருசா ஆன்சர் பண்ண தெரியாது.
அதான் நான் போன் பெருசாகுதுன்றேன் இல்லை நான்
அவன் எடுக்கல, அவன் எடுக்கல.
அவ வீடியோல பார்த்துட்டு இப்ப நியத்துல அம்மா அப்பாக்கு எப்படி இருக்குது?
அம்மாம்மா அம்மா சூப்பர்.
ஓ வெள்ளையா வந்துட்டாவோ இல்லை என்ன மாதிரி கொஞ்சம்?
வெள்ளை என்னது வெள்ளை
வெள்ளி என்னத்துக்கு?
வெள்ள வெள்ள.
மனசு தான் வெள்ளையா இருக்கணும்.
ஓ, அதான்.
சரியா?
அதான் அதான்
மனசு எப்படி இருக்கு? வெள்ளையா இருக்குதோ இல்ல என்ன மாதிரி?
அம்மம்மா பொறுத்த
ஏன் எங்களுக்கு என்ன?
ஆ
என்னை பொறுத்தவரை வயசு போன ஆக்களுக்கு எங்களோட ஐயா மாதிரி ஆக்களுக்கெல்லாம் எனக்கு ஒரு உண்மையாக விருப்பம்.
உண்மையிலையா?
இளம் யங்கான படிகள்லேயும் எனக்கு விருப்பம் வேண்டாம். எந்த பிள்ளைகளும் அப்படித்தான்.
உண்மைதான்.
இது எந்த பிள்ளைகள் வெளிநாட்டு இருக்கிறது இவ்வளோ சொகுசா இப்படி வாசல் இறங்கணும்னு தெரியுறாங்க.
அதான்
இங்கே உள்ள பிள்ளைகள் உண்மையாக இப்போத நிலைமைகளுக்கு நல்லா உழைக்கலாம்.
ம்.
உழைச்சாலும் கொஞ்சம் கஷ்டமான வாழ்க்கை தான்.
கஷ்டமான வாழ்க்கை பொதுவா வந்து அது எல்லாருக்குமே இருக்கிற விஷயம்தான்.
அங்கே வசதி, அங்கே உள்ள வசதி இங்கே இல்லை தானே குறைவு.
இல்லை தானே.
ஆ
உண்மைதான்.
இப்போ இப்படியெல்லாம் சேறு சூரியெல்லாம் வந்து தண்ணிக்கு மழைக்கன்னு ரெண்டு அளவுக்கெல்லாம் எங்களுக்கு இல்லை.
அதான் இல்லதான்.
ஆனால் உண்மையாக வேலை சரியான கஷ்டம்.
அங்கே இல்லை.
மழையோ தண்ணியோ குளிரோ எல்லாத்துக்கும் நகரங்க.
பார்க்கலாம்.
நாங்கள் காருக்கெல்லாம் வேனுக்கெல்லாம் சொல்லியாச்சா எங்களோட வீட்டு இப்படி எங்கள் வீட்டு வாசல், அந்த வாசல் கிட்ட ஒரு கார் பார்க் இருக்குது. அந்த பார்க்குக்கு பார்த்தா சின்னெல்லாம் கொட்டு போட்டு இப்படி பளிங்கா இருக்குது.
சரி
அப்போ நான் டிரைவர் கடிச்சு சொன்னேன், உங்களுக்கு தெரிஞ்சபடியா அவர் சொன்னேன், இப்படி எங்களோட வீட்டு வாசல்ல நிறைய பனி கொட்டி இருக்குது தம்பி, நீங்கள் லக்கேஜ் ஏற்றிக்க கொஞ்சம் கவனம் வாங்கணும், இல்லைன்ட்டு நான் கவனமாக ஏற்றுறோம்.
ஆ
பிறகு சாமானை ஏற்றினாப்புல என்ன இந்த பொடியும் பிடிச்சி தான் காரில் ஏற்ற விட்டது என்ன அந்த சரக்கு இருமண்டு.
அதான்
அப்படியான தான் எங்களோட வெளிநாடு என்ன எங்களோட எந்த பிள்ளையெல்லாம் தலைமையே இல்லாமல் போயிட்டேன் உங்களோட பிள்ளைக்கு என்ன.
உண்மை.
சரி.
ஆ வாழ்க்கை.
என்னென்னா சரியான கஷ்டமான வாழ்க்கை என்ன. அவங்க கஷ்டப்பட்டு தான் 50,000 பவுன்ஸ் காரோ இந்த மகள் கஷ்டப்பட்டு தான் 8 வருஷம் யூனிவர்சிட்டியில் படித்து 50,000 பவுன்ஸுக்கிட்ட படித்து இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு ஆள் இன்ஜினியர், ஒரு ஆள் லோயரெல்லாம் விரிக்கணும். நான் பிள்ளைகள்கிட்ட காசுன்னு கேட்குறேன்.
அவர் வந்து வீடியோ பார்க்க நீங்கள் யோசிப்பீங்க, இன்னும் அம்மாவோட முகத்தை வந்து காட்டலையேண்டு. அவைகளுக்கும் சில பேருக்கு வந்து வீடியோ பிடிக்கும், சில பேருக்கு வந்து பிடிக்காது, அப்படி இருக்கும்.
ம்.
நாங்கள் அதில் வந்து வந்து என்னென்னு சொல்கிறது, அதில் நாங்கள் கேட்கல தானே நம்ம அவையில ஒரு ஒரு ஆட்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும்.
என்ன
அப்போ அதை நாங்கள் எங்களை வீடு தேடி வாரதே வந்து உண்மைக்குமே வந்து பெரிய விஷயமே நம்ம.
அதோட நானும் சொன்னேன், நான் இப்போ வீடியோவுக்கு வர மாட்டேன் இப்போதைக்கு. அதான்
ம். அந்த வகையில் வந்து சந்தோஷம் அம்மா வந்து வீடு தேடி வந்ததே மிகப்பெரிய நன்றி அம்மா.
இந்த ரெண்டு காலை வந்துருக்கு பாருங்க.
இந்த இருட்டுக்கு அதுவும் இந்த
அதான் இந்த
மற்ற வராது.
இரவு நேரம் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ
அதான்
என்ன?
7:13 இந்த டைமுக்குள்ளேயே வந்து வந்திருக்கிற அம்மா,
ம்.
உங்களை
வந்துருக்கு.
அது பெரிய விஷயம்.
ரெண்டு டைம் வந்தாலும் ஒரு 50 குழம்பும் கடிச்சிட்டு
நுழம்பும் கடிச்சு.
50 நுழம்பும் கடிச்சிட்டு அது ஆளுமே பெரிய விஷயமால கிடக்குது.
அதை கொஞ்சம் மாலை இப்ப எனக்கு தான் விடும் பிராங்கால விழா. ஆ
பிரகாங்கால விழாத கொஞ்சம் குறைவாக
அப்ப அப்பதான் வேலையில வந்து.
ஆ
என்ன சாப்பிடுவீங்க? அப்ப மதியம் என்ன என்ன சாப்பிட நீங்க?
சாப்பிட்டு.
இதே மாதிரி நீங்கள் வீடியோ பாருங்க என்ன கரையும்.
சரியா? அப்ப ஒரு ஒரு வீடியோ இன்றைக்கு சுத்தி சுத்தி அம்மா போட்டு எடுத்துக்க வேண்டியதான் எல்லாரும்.
எங்க சம்மன் சம்மன் அது சமைக்கும்.
ஓமா.
அம்மா வாங்க வந்து இருப்போம் கேட்போம்.
நீங்கள் அந்த இறைச்சி கறியெல்லாம் காய்ச்சி நீங்கள் ஒரு நாள் இறைச்சி காய்ச்சிங்க ஆட்டிறைச்சி இன்றைக்கு ஆட்டிறைச்சி
ஆமா எப்ப?
ஓ நாங்கள் மழை மேசை கிச்சனுக்கு போடுறோம் நாங்கள்லாம்.
ஓ
இறைச்சி கறிக்கு நிறைய வெங்காயம் போடணும் கொஞ்சம்.
ஆ
ஆ
ஓ வெங்காயம் நிறைய வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் ரெண்டு மூணு கீறி போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் எண்ணெய் பாய்க்கணும். நீங்கள் பாய்ச்சிட்டு முதல் இறைச்சியை அப்படியே விரட்டி வச்சு ரெண்டு முறை இருக்குது. இறைச்சியை விரட்டிக்க கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் போட்டு உப்பு தூளெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வையுங்கோ.
கொஞ்சத்துக்கு வச்சு.
வச்சதான் பிறகு நீங்கள் அந்த தாளிச்சதுக்குள்ள போட்டு அப்படி தண்டி விட அதில் இருக்கிற தண்ணியில் அது வற்றி நல்ல வடிவாக வரும்.
நம்ம
ஆ
அதுக்கு பிறகு நீங்கள் பத்தாட்டா கொஞ்சம் தண்ணியை விடலாம். பாலெல்லாம் குறைச்சி விடுங்க.
அது இங்கே பெருசாக தண்ணி பாவிக்கிறதுல பால் தான் கூடுதலாக விடுறோம்.
பாலை கணக்கு விட பாலை
ஏன் கடையில எல்லாம் பாலும் இல்ல, தண்ணி தானே வரும்.
ஓ
தண்ணி தான்
தண்ணி எதுக்கு கெமிக்கல்
இல்லை நீங்கள்
கூடுதலாக விடுறது.
அது எல்லாம்.
தண்ணியெல்லாம் விட்டுட்டு கடைசியில் நல்லா கட்டிப்பாலாக விடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உண்டே நான் கொஞ்சம் நான் பால் எனக்கு வேணானுடைய ஆக குறைய திருப்பி போடணும். பால் கொஞ்சம் காணா போயிட்டு ஆக.
ஆ
ம் அப்படி இறைச்சி வந்து காய்ச்சோன்னா உருளை நாங்கள் இறைச்சி காய்ச்சி இப்போ முந்தைய எங்கள் ஐயா ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா இறைச்சி வேண்டுவேன். யாரும் வெட்டுற வெட்டு தான் வாங்குறேன். அண்டே வாங்குற அன்றைக்கி ஒரு 2-3 உருளைக்கிழங்கு தான் போய்வேன்.
சரி
ஆ
நாங்கள் உருளைக்கிழங்கு கூட சமைக்கிறோம். அது ஒரு டேஸ்ட் அந்த உருளைக்கிழங்கு தெரியுமா?
ஆ டேஸ்ட் நல்லா இருக்குமோ?
நல்லா இருக்கு.
ஓ முக்காவாசியில் வரையல அந்த உருளைக்கிழங்கு நாங்கள் போடுவோம்.
கறியே நல்லா தணிச்சு தரும்.
அது சோத்தோடு எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ
இல்லை இறைச்சி வகைகளுக்கு பொதுவாக வந்து என்ன இறைச்சினாலும் இது போடணும் நம்ம.
ம்
இங்கே இந்த அயலுக்குள்ள கொஞ்சம் வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லி நம்ம.
ஓ ஓ வேற லெவல்
ஆனால் அங்கே என்ன லெவலுண்டே நான் அங்கே இல்லைன்னு
அதுதான். எப்படி எங்களை வீடியோ பிடிச்சிருக்கோ, எங்களை பிடிச்சிருக்கோ எல்லாரையும்.
பிடிச்சாடி தான் நான் பார்க்குறேன்.
ஆ
பார்த்தோடி தான் உங்களோட காய்க்க வேண்டி வந்தது.
அது சரிதான். நம்மளாம் கதைக்கலாமா? நான் பிரச்சனை இல்லை. ஆனால் வீடியோக்கு வந்தால் இன்னும் நல்லா கிடக்கும் கதையை பேச்சு. அப்போ அம்மா வந்தது எப்படி இருக்கும்?
ஆனால் நீங்கள் வெளியால் போட்டிங்கன்னா நீங்கள் நடக்கணும் என்ன.
சந்தோஷமா?
நடக்கிறது
இல்லை அம்மா நடந்து திரியிறோம், அப்பப்போ கொஞ்சம் நடக்கிறவா கொஞ்சம்.
ஓ நடக்கும்.
ஆனால் இறுகி போடும் பிறகு நீங்கள் குண்டா வந்துடுவீங்க.
வெளியால. ஆ அப்படியும்
அப்படி ஒரு
ஏன்னா அந்த
இருக்கு, அப்படியும் இருக்கும்.
பிரச்சனை இருக்கு.
அந்த அலசி மருந்தெல்லாம் ஏற்றணும் உங்களை உங்களுக்கு.
ஓ ஓ
ஓ நிறைய மருந்து ஏற்றினேன்.
ஓ அந்த மருந்தெல்லாம் உங்களை உடம்புல
இது இருக்கியா?
ஆ
ஓ அந்த மருந்து எவ்வளோ காலம் செல்லும். உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்தല്ലോ சாப்பிட டேஸ்ட் எல்லாம் இல்லாமல் அந்த மருந்து தான்.
ஓ ஓ ம் அந்த மருந்து நிறைய ஏற்றினேன்.
அப்படிலாம் கெமிக்கலா என்ன?
ம் நிறைய ஏற்றுவாங்க.
இங்கே வர மட்டும் ஏற்றி கொண்டாந்து இருந்தவ தியேட்டருக்கால கொண்டு வந்து இங்கே ரெண்டு நாள் இருந்தேன் நான்.
ம் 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 ஓ நீங்கள் தாங்க மாட்டீங்க தானே அந்த வேதனையை.
2 நாள் வரையும் ஏற்றி கொண்டாந்து இருந்தேன். அதுக்கு தானே ஏற்றினது அவங்க.
ஓ
அப்போ ரெண்டு பேரும் நடந்து போகணும்.
ஓ நடக்கணும். நீங்கள் நடக்காது தானாங்களே வேர்வையோடு வெளியேறும்.
அந்த வேர்வை நிறைய போ கொண்டு இருக்குது.
ஒரு மடம் அடிக்கும் பார்த்தா நீங்களா மருந்து மடம் அடிக்குதுங்க.
ஓ என்ன சொல்லுங்க, இங்க இது இங்க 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 கழுத்தால ஒன்றும் வராது, இங்கால பக்கத்தால அப்படியே நான் இருக்க ரெண்டு சோழியும் தானே இது.
ஓ ஓ ஓ
அப்ப நான் இதை சொன்னேன் நான் எல்லாருக்கும்.
ம்
அவ சொல்லிச்சுமா இது போறது நல்லதுன்னு சொல்லி.
நல்லதுதான். அதுதான் இப்போ எங்களோட உடம்புல வந்து 3 கழிவு இருக்குது.
ஆ
ஒன்று வந்து பிளட் வந்து சரி வெளியேறது, ஒன்று வேர்வை, மற்றது டொய்லெட்.
ஓ
என்ன இந்த மூன்றும் எங்களுக்கு முக்கியமாக
ம்
ம் அது பிரச்சனை தான், பிரச்சனை தான் கொண்டு வரும்.
போகாவிட்டால் எங்களுக்கு வருத்தம் நிற்கணும். நான் வெளியேறது நல்லது இல்லையா?
அது கன நேரம் நடக்கையில அதில் கொஞ்சம் இதுல இருந்தா அப்படி வளவை சுத்தி நடக்கலாம் தான்.
கொஞ்சம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உங்களே ஏழுமானதுக்கு தான்.
ஓ கொஞ்சம்
அதுக்காக போஸ்ட் பண்ணி நடக்கணும் இல்லை, நடக்க வேணும் கேட்டேன்.
அதான்
என்னடா உங்களுக்கு அந்த உள்ளுக்கு ஒரு சின்ன தையல் போட்டிருக்கு, உள்ளுக்கு ஒரு வெட்டு வெட்டி தான் இருக்குது, உள்ளுக்கு மிஷின் வெட்டி தான் எடுத்தது.
ஓ இருக்கு இருக்கு. ம் அடுத்தது
அந்த உள்ளுக்கு அந்த புண்ணு இருக்குது, எல்லாம் இருக்குது, இல்லையாண்டு இல்லை. நாங்கள் மாறிட்டோன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து 6 மாதத்துக்கு அந்த புண்ணு இருக்கும். எனக்கு 20 வருஷத்துக்கு அந்த புண்ணு இருந்தது.
பாட்டிய
ஆ
இந்த இறைவா எப்படி அவன்
ஆ
மகளை ஆப்ரேட் பண்ணி தான் எடுத்தது.
வேற வடிவா பாருங்க வேணும் அதையே.
சரி
மகளை ஆப்ரேட் பண்ணி தான் எடுத்தது. இந்த தலை இறங்கி இருக்கான்னு இந்த பாலகிருஷ்ணன் டாக்டர்னு முந்தி இருந்தது அப்பாக்களுக்கு தெரியும். அவர்கிட்ட கொண்டு திருப்பி சரி வரையில அப்புறம் மந்தியை கொண்டு போய் அப்போ அவர் நல்ல ஒரு டாக்டராக இருந்தார். ஆப்ரேட் பண்ணி தான் எடுத்தது.
இதால ஒழுங்கையால கூட்டிக்கொண்டு போ தெரிவார்.
ஒழுங்கா குடிச்சிடுவாங்க பாம்பு ரோட் வெளிச்சம் கொண்டும் இல்லையா?
உங்க நான் கஞ்சாடு அவங்களை இந்தாண்ட கூட்டி.
ஓகே, அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நான் உள்ளே போய் தான் வீடியோ எடுப்போம்னு பார்த்துட்டாங்க. கொஞ்சம் இருட்டாக இருந்தபடியாக நாங்கள் வீடியோ எடுக்கல. அப்போ இதில் வச்சு நாங்கள் அம்மா தந்ததற்கு நம்மளை காட்டுத்தானே வேணும். எதுனாலும் நாங்கள் வந்து இப்போ நான் வந்து செய்கிற வளர்ந்து வளர்ம அதே சமயம் வந்து அம்மா வந்து ஒரு சின்ன சொல்கிறேன் பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று தந்திருக்கு. அதாவது கேண்டோஸ்வல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து தோடம்பழங்கள் அதுகள் வந்து கொடுத்துக்கிறாங்க. இது எப்படிங்க தான் நாங்கள் எடுத்துக்கணும். இது வந்து என்ன தனியாக வந்து சாப்பிடட்டுமா நம்ம சொல்லியிருந்தேன். கெண்டோஸ் ஓடி டோக்கி ஓடி இருந்தா கெண்டோஸ்னு கெண்டோஸ் நாங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம அந்த கரையை போயிடாப்பா நார்மலாக வந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்கேன். அந்த வகையில் வந்து அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அதாவது வந்து என்னன்னு சொல்கிறது, எங்களையுமே வந்து பார்க்கணும். அதே சமயம் வந்து சொன்னவா அப்படி ஆப்ரேஷன் நம்ம உள்ளே வந்து போட்டுக்குள்ளே விடையில ஐஸ் ரூமுக்கு இருக்க தியேட்டரில் இருக்கேக்கா ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 40 தரம் மண்டாலும் வந்து கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி கேட்டிருப்பா. தம்பி அம்மாவுக்கு எப்படி ஆச்சு, தம்பி வந்துட்டா வழியால் வந்துட்டா வழியால் வந்துட்டா. கண்டிப்பான முறையில் நான் வெளிநாட்டில் வந்தேன்டா கண்டிப்பான முறையில் அம்மா வந்து நான் பார்த்தே ஆவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா. அப்படி இருக்க அம்மாவுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கொண்டு அப்போ என்னென்னு சொல்கிறோம், இதோட வந்து எங்களையுமே நேசிக்கிற உறவுகள் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களன்ட்டு இப்படியான விஷயங்கள்லேயே வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுது. அப்போ அந்த வகையில் வந்து சந்தோஷம். அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.